தலைவர் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரை வந்து கட்சி பேருக்கு வந்து வச்சிருக்கிறாரு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது தான் இருக்கும். தளபதி விஜய் மக்கள் இயக்கம்னு கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா பிரபலங்கள், சினிமா துறையங்கள், அதுக்கப்புறம் சினிமா நட்சத்திரங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கமல்ஹாசன், திரைத்துறையினர், அதுக்கப்புறம் அரசியல்வாதிகள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி மற்ற மாநிலங்களுடைய சிஎம் போன்றவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு நடிகருக்குமே இந்த அளவுக்கு ஒரு அரசியல் வாழ்த்து சொன்னது கிடையாது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ் தளத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அனைத்து நடிகர்கள், திரைத்துறையினர், பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க, முக்கியமான துறையில் இருக்கிறவங்க, அது மாதிரி நாடகத்துறையில் நடிக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. இனிமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா தளபதி ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் தொண்டர்களாக மாறி இருக்கிறாங்க. தொண்டர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நோக்கி எல்லாருமே நலத்திட்டங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் நிறையா வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து ஓட்டு போடாமல் இருப்பாங்க, ஓட்டர் லிஸ்ட் எடுக்காமல் இருப்பாங்க. அவங்கள மாதிரி, அதாவது உங்கள் வீட்டில் உங்கள் சொந்த பந்தங்கள், உங்களை நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள், நீங்கள் படிக்கக்கூடிய இடங்கள், இது மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஓட்டர் ஐடியை ரெடி பண்ணி கொடுங்க. ரெடி பண்ணி அவங்கள வந்து பார்த்திங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் நாங்கள் இவ்வளோ தான் செஞ்சுருக்கோம், இவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு சொல்லுங்கள். இனிமேல் நாங்கள் ஆட்சிக்கு வந்தாலும் நிறைய விஷயங்கள் நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லி அவங்களுக்கு வந்து விஜய் அவர்கள் மேல் ஈர்ப்பு வர வச்சு அவங்கள எப்படியாவது ஓட்டு போட வைங்க. அதுதான் சொல்லுவேன் இந்த வீடியோவில். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பேர் ஓட்டு போடாமல் தான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் ஓட்டு போட வைங்க. தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அரசியல் களத்தில் வந்து இறங்கியிருக்கிறாரு. இந்த அளவுக்கு ஒரு பீக் டைமில், அதாவது இந்த ஒரு வளர்ச்சி டைமில் நூறு கோடி சம்பளம் அவருக்கு. அந்த நூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கிறாருன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரியான ஆட்சி எதுவும் நடக்க போகிறது கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றுதலாக தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி தளபதி இன்னும் ரெண்டு படத்தோட தளபதி விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா திரையில் நம்மளால் பார்க்க முடியாது.
மாதிரி விஜய்.
ரொம்ப மிஸ் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாருமே. ஓகே நண்பா, தளபதி அரசியல் வருகையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அந்த பேரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இனிமேல் நம்ம தளபதி அவருடைய அரசியல் நகர்வுகள், நலத்திட்ட பணிகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து செஞ்சு போட்டுக்கிட்டு தான் இருப்போம். அதனால் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. போடக்கூடிய ஒரு ஒவ்வொரு வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி நண்பா, மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.